மயிலாடுதுறையில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாமக, விசிக என கட்சி பாகுபாடு இன்றி ஒரே மேடையில் அமர்ந்து நடைபெற்ற இப்தார் நிகழ்ச்சியில் மத பேதங்களை மறந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்தினர். மயிலாடுதுறை கூரைநாடு பெரியார் பள்ளிவாசல் தெருவில் நடைபெற்ற நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சியில் அனைத்து கட்சி பிரமுகர்கள் மற்றும் அனைத்து சமுதாய மக்கள் பங்கேற்றனர். ஜமாத் நிர்வாக தலைவர் சபீர்தீன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜ்குமார் எம்எல்ஏ, மாவட்ட திமுக செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ, மாவட்ட அதிமுக செயலாளர் பவுன்ராஜ், பாமக மாவட்ட செயலாளர் பழனிசாமி உள்பட அனைத்து கட்சி பிரமுகர்கள் ஒரே மேடையில் அமர்ந்து இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று ரமலானின் மகத்துவம் மற்றும் தமிழகத்தில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ ஒற்றுமையை குறித்து பேசினர். இதனைத் தொடர்ந்து இப்தார் நோன்பு திறக்கப்பட்டது. பின்னர் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.